ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to our channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, என்ன பார்க்க போறோம்?
உண்டியல் உடைக்கிறது.
எஸ், சர்வியோட உண்டியல் இது தூக்கவே முடியல நல்லா. ஏன்னா நிறைய வந்து ஆஹ், சில்லற காசு தான் நிறைய இருக்கு, அதனால நல்லா வெயிட்டா இருக்கு. ஸோ இதுதான் இன்னைக்கு வந்து நாங்க ஓபன் பண்ண போறோம். இது வந்து இவ சேவ் பண்ணதுதான் ஃபுல்லாவே. இது எப்படிலாம் சேவ் பண்ணிருக்கா, எவ்வளவு பேமெண்ட் இருக்கு, இது வந்து எவ்வளவு நாளா சேர்க்கிறா, எல்லா டீட்டெயிலும் இந்த வீடியோல பார்க்கலாம். ஆஹ் முக்கியமா இது ஷர்வியோட உண்டியல் மட்டும்தான். நாங்க வந்து சேவ் பண்றது அப்படிலாம் கிடையவே கிடையாது. எல்லாமே வந்து அவளோட க- பணம் தான் இது. இதை வச்சுதான் அடுத்து இவளுக்கு வந்து நான் லஞ்ச் பேக் அதெல்லாம் வாங்க போறேன். இந்த பேமெண்ட் இதுல உள்ள எல்லா அமௌண்ட்டுமே எப்படி இவளுக்கு நம்ம சேவ் பண்ணா அப்படிங்கிற டீட்டெயில் ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். ஆஹ் இவ வந்து எக்ஸாம்ல ஒரு நல்ல மார்க் எடுக்கிறா, ஆஹ் ஒரு ஸ்போர்ட்ஸ் டேக்கு போறான்னா அப்ப அதுல நல்லா கொஞ்சம் அதுல ஃபர்ஸ்ட் செகண்ட் ஃபர்ஸ்ட் தான் வரணும்னு கிடையாது, அதுல வின் பண்ணிருக்கா. அந்த மாதிரி டைம்ல எல்லாம் என்னன்னா இவளுக்கு வந்து அவளை என்கரேஜ் பண்ற மாதிரி ஒரு டுவெண்ட்டி ருபீஸ் டென் ருபீஸ் அந்த மாதிரி நாங்க கொடுப்போம். சோ இதுல யார் யாரெல்லாம் கொடுப்பா அப்படின்னா மேக்சிமம் வந்து தாத்தாட்டேருந்து ஈஸியா அட்டையப்பட்டுருவா. அடுத்து வந்துட்டு ஆத்தா, அடுத்து நான் நான் வந்து எப்பெல்லாம் கொடுப்பேன்னா இவளுக்கு வந்து என்கரேஜ் பண்ற டைம்ல தான் மேக்சிமம் கொடுப்பேன். சொல்லியே தான் கொடுப்பேன், இந்த இதுல இவ்வளவு மார்க் எடு, நல்லா படி. ஒரு டியூஷன்ல வந்துட்டு ஒரு நல்ல மார்க் எடுக்கிறானா கூட நான் கொடுப்பேன். நமக்கு அந்த டைம்ல வந்து ஒரு ரெண்டு ரூபாயா இருந்தாலும் அது அவளுக்கு வந்து அதோட வேல்யூ தெரியாது இல்லையா? சோ நமக்கு உண்டியல்ல காசு கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் டேவும் டியூஷன்ல நல்ல பேர் வாங்கிட்டு வருவா. டியூஷன்ல கிஃப்ட் எல்லாம் வாங்கிட்டு வருவா, நல்லா படிச்சு போயம்ஸ் கரெக்டா சொல்லுவா. சோ அந்த டைம்ல எல்லாம் நான் வந்துட்டு சின்ன சின்ன காசு கொடுப்பேன். அதெல்லாம் தான் அவ சேவ் பண்ணி இதுல போடுவா. இதுல வந்து பெருசா வந்து பெரிய அமௌண்ட் இருக்குமான்னு தெரியாது. இதுல வந்து நிறைய சில்லற காசு தான் இருக்குங்கிறதுனால அதோட வேல்யூ எப்படின்னு தெரியல. பட் வந்து இவ சேர்க்கிறா சேவிங்ஸ் அப்படிங்கிற ஒரு மைண்ட் அவளுக்கு இருக்கு அப்படிங்கிறதே வந்து ரொம்ப ஹாப்பியான விஷயம். எப்பயுமே வந்து உண்டியல் வந்து ஃபுல்லா நிரம்புற அளவுக்கு நாங்க வெயிட் பண்ணதே கிடையாது. ஆஹ் இவ வந்து நல்லா ஒரு பாக்ஸ் அது மாதிரி எதுலயாவது சேர்க்கிறானா அவளோட மைண்ட் செட் முடியும் போது ஆஹ் உண்டியல் எவ்வளவு இருக்குன்னு பாப்போமா அப்படின்னு சொல்லி அவ ஓபன் பண்ணி அவளுக்கு தான் நான் எப்பயுமே உண்டியல்ல இருந்து எடுக்கிற பணம் ஃபுல்லாவே அவளுக்கு தான் ஏதாச்சும் வாங்கி கொடுப்போம். சோ இன்னைக்கு வந்து நான் என்ன சொல்லி இதை சேவ் பண்ணிட்டு வந்தேன் அப்படின்னா, நீ வந்து இதுல என்ன சேவ் பண்ணிருக்கியோ, நம்ம வந்து மே மந்த் லீவ்ல வந்து ஆஹ் நம்ம எங்கேயாவது வெளில ஷாப்பிங் போவோம்ல, இப்பொழுது வந்து லஞ்ச் பேக் ஸ்கூல் பேக் எல்லாம் வாங்க போவோம்ல, அந்த டைம்ல வந்து நீ அந்த அமௌண்ட் எடுத்து நீ வாங்கலாம் பாப்பா அப்படின்னு சொன்னேன். சோ அவளும் வந்து ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருந்தா. சோ இன்னைக்கு பாத்தீங்கன்னா நல்லாவே ஃபுல்லா வந்து இன்னைக்கு வந்து அவ வாங்கி வீட்ல இருந்து வந்து ஒரு அஞ்சு ரூபாய் காயின் மூணு வாங்கியிருந்தா அவங்க தாத்தாட்ட. அதையே இதுல ஃபில் பண்ண முடியல, அந்த அளவுக்கு வந்து இதாயிடுச்சு. நல்லா வெயிட்டாவும் இருக்கு. சோ பாக்கலாம் எவ்வளவு அமௌண்ட் இருக்குங்கிறத பாக்கலாம். சோ நாங்க வந்து செம்ம மழை பெய்யுதுங்க, அதனால மாடியில வந்து ஷெட் எல்லாம் போட்டாங்க, கொஞ்சம் சேஞ்ச் ஆயிருக்கிறதுனால. சோ அங்க உட்காந்து இதை ஓபன் பண்ண போறோம். சர்வி, உனக்கு எவ்வளவு ஹாப்பியா இருக்கு?
ஜாலியா இருக்கு.
ஜாலியா இருக்கா? இதுல உள்ள அமௌண்ட் எவ்வளவு வந்தா என்ன பண்ணுவீங்க?
ஆ, ஷாப்பிங் போகும்போது வாங்கி
ஷாப்பிங் போகும்போது என்ன வாங்குவீங்க?
ஸ்கூல் லஞ்ச் பேக்கடா.
ஸ்கூல் லஞ்ச் பேக்லாம். ஸோ பாத்தீங்கன்னா இது வந்து இது இதை முடிச்சுட்டு இவளுக்கு வந்து ஐஸ்கிரீம் மாதிரி ஒரு உண்டியல் வச்சிருக்கா, அதுதான் அடுத்து சேர்க்க போறா. சோ இது வந்துட்டு இது அவளுக்கு லக்கியா இருந்துச்சு. ஏன்னா வந்து நான் பண்ணி இது பிக் வாங்கும் போதே நான் நினைச்சேன், சோ வேற மாடலே இல்லையே இது ஓகேவான்னு.
ம்.
லக்கியான உண்டியலா இருக்கு. நான் வந்து ஃபர்ஸ்ட் வாங்கும் போது பண்ணி பிக்கா இருக்கு, இது வந்து அவளுக்கு செட் ஆகுமா, வேற ஏதாவது மாடல் பார்த்தா கிடைக்கவே இல்லை. பட் ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஃபில் ஆகி உடைக்க போற உண்டியல்னா அது இதுதான். இதை உடைக்க முடியாது, வெட்டி தான் எடுக்கலாம். சோ உண்டியல் வாங்கும் போது நம்ம ஒரு சில ஒரு சில விஷயத்தெல்லாம் பார்க்கணும். ஆஹ் வந்து கீழே ஓப்பன் இருக்கிற மாதிரி பார்த்து வாங்கலாம். இதுல ஓப்பன் இல்லாதனால வெட்டி எடுக்கிற மாதிரி இருக்கு, அது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. இன்னொன்னு வந்து இந்த ஹோல் வந்து கரெக்டா இருக்கிற மாதிரி இருக்கணும், இல்லைன்னா வந்து அந்த பேப்பர்லாம் வந்து ஆஹ் கிளியிற மாதிரி போகுது. சோ இது ரெண்டு வந்து நெக்ஸ்ட் டைம் வந்து நம்ம பார்த்து வாங்கணும். இவளுக்கு வந்து அந்த சேவிங் மைண்ட் செட் இருக்கிறதுனால அடுத்தடுத்து உண்டியல் வாங்கி நம்ம சேவ் பண்ணிட்டே தான் இருக்க போறோம். ஆஹ் ரொம்ப பெருசா இல்லைனாலும் அவளுக்கு வந்து அதுல ஒரு பொருள் வாங்கி கொடுத்தா அவ ரொம்ப ஹாப்பியா இருப்பா. சோ அதனால வந்து நெக்ஸ்ட் ஒண்ணு வாங்குவோம். இந்த ஷாப்பிங் பர்ச்சேஸ்லயே நம்ம வந்துட்டு கண்டிப்பா ஒரு உண்டியல் இதே பேமெண்ட்டுக்கே வாங்க போறோம். சோ இப்போ வந்து இதை கட் பண்ணி எவ்வளவு பேமெண்ட் இருக்குங்கிறத பாக்கலாமா? பாக்கலாமா?
பார்க்கலாம்.
அதுக்கு முன்னாடி
வீடியோ கால வாழலாம்.
வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்து இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. இதை வந்து கட் பண்ணி தான் எடுக்கணும். மேல காயின்ஸ் கிடக்கிறதுனால ஈஸியா கட் பண்ணலாம். ஆனா வந்து நோட்டு இருந்துச்சுன்னா கஷ்டம்தான். நான் பார்த்து பார்த்து தான் கட் பண்றேன். காயின் தான் இருக்கு இப்போதைக்கு இங்க. இது ஷர்வீட், அதனாலதான் நான் கொடுக்கல.
நல்லா பிடிக்குது.
ஏய் ஃபர்ஸ்ட் வர்றதே டூ ஹண்ட்ரடு. இது ஏதோ ஒரு தீபாவளி பொங்கல் அந்த டைம்ல வாங்கியிருப்பா போல. ஸோ ஓகே இருக்கட்டும். டுவெண்ட்டி ருபீஸ் போல.
நல்லா ஓட.
இல்ல நல்லா உடைக்கிறது இல்ல, இந்த பேப்பரோட கட் பண்ணிடக்கூடாதுல்ல. அதாவது பணம் வந்து பேப்பரா இருக்கும்ல, காயினா இருந்தா ப்ராப்ளம் இல்லை. அதனால பார்த்து பார்த்து கட் பண்றேன் நான்.
பின்னாடி ஒண்ணு மாரி ஒரு ஓட்ட மாரி அதெல்லாம் கட் பண்ணிடலாம்.
நான் அதனாலதான் பிளாஸ்டிக்கை மட்டும் கட் பண்றேன். ஏன்னா இது நோட்டை கட் பண்ணிடக்கூடாதுன்னு. ஏய் நூறுரூபா,
இரநூறுபா.
நிறைய நூறுரூபா காயின்ஸ்லாம் வந்து அவ நல்ல மார்க் எடுத்ததுக்கு வாங்குவா. இந்த பாரு ஹேர் பின்லாம் எப்படி போட்ட
அதுவே உடுந்துட்டு.
உழுவும்.
நீ கையை விட்டுதாம வந்துட்டே இருக்கு.
ஐநூறுரூபா நோட்டு.
எவ்வளோ வந்து
இந்த பாக்ஸ் வந்து கட் பண்ணி கட் பண்ணி எடுத்தாச்சு. நான் சொன்ன மாதிரி எல்லாமே இந்த மாதிரி நோட்டா இருக்கிறதுனால அதை கட் பண்ணிடக்கூடாதுங்கிறதுக்காக இதை வந்து ஒரு ரெண்டு மூணு பீஸா வந்து நான் கட் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து இதை எல்லாமே கொட்டுனேன். ஸோ ஃபைவ் இதில் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், நம்ம வந்து இது மாதிரி பின்னாடி ஓப்பன் இருக்கிறதா எடுக்கணும். இல்லைன்னா வந்து கொஞ்சம் கஷ்டம் தான். இந்த மாதிரி கட் பண்ணி எடுக்கிற மாதிரி இருக்கும். நோட்டு வந்து கிளியறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்கு. ஸோ இது வந்து நான் என்ன ரேட்டுக்கு வாங்கியிருக்கேன் அப்படின்னா, இந்த உண்டியல் வந்து நாற்பது ரூபாய் போல. டைம் வந்து உண்டியல் வந்து ஒரு நல்ல ஒரு கொஞ்சம் பெருசாகவும் ஓப்பன் இருக்கிற மாதிரி நம்ம வந்து எடுக்கலாம். இதுல நிறைய வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் நோட் இருக்கு. அதை மாதிரி வந்து நிறைய சேஞ்சஸ் இருக்கு. ஸோ எவ்வளோ இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். எல்லாமே சுருட்டி சுருட்டி போட்டிருக்கா. மாடியில நாங்க வந்து உட்காந்துருக்கிறதுனால நிறைய குருவிகள் சத்தம்லாம் கேட்கும். நிறைய பேமெண்ட் பார்த்தீங்கன்னா மார்க் வந்து அவ நிறைய எடுக்கிறதுக்கெல்லாமே வாங்குவா. ரெண்டு ரூபாய் ஒரு ரூபாய்லாம் வந்து அவ வீட்டுல இருக்கும் போது கேட்கறதுக்கு, இல்ல டியூஷன் சார்கிட்ட நல்ல பேர் வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்றப்ப அதுல மார்க் எடுக்கிறதுக்கு, ரெகுலரா வந்து இந்த டியூஷன் போயிட்டு வரும்போதெல்லாம் டெஸ்ட் எழுதிட்டு வர்றதுக்கு அந்த மாதிரி வாங்குவா. வீட்டுக்கு வர க்ளோஸ் ரிலேட்டிவ்ஸ்லாம் இருப்பாங்க இல்லையா, ஸோ அவங்கெல்லாம் வந்து தாத்தா பாட்டி மாமா அத்தை அந்த மாதிரிலாம் வர்றப்ப வந்து அமௌண்ட் கொடுக்கும் போது இவளுக்கு அவள் என்ன பண்ணுவான்னா வேணாம் வேணான்னு சொல்லுவா. இல்லை ரொம்ப கம்பல் பண்ணி சொல்லும் போது அதையுமே அவள் உண்டியல்ல தான் சேர்த்துப்பா. இந்த மாதிரி அப்ராட்லேருந்து உள்ள காயின்ஸ் எல்லாமே அவங்க அப்பா பர்ஸ்லேருந்து எடுத்து எடுத்து போட்டுப்பா. எந்த அமௌண்ட்டை வந்து எடுத்து போடுறதுன்னு தெரியாம எடுத்து போட்டுப்பா. சரி போட்டாலேன்னு அவங்களும் விட்டுருவாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா யாகம் வளர்ப்பாங்கல்ல, கோவிலுக்கு போகும்போது யாகம் வளர்ப்பாங்கல்ல, அங்கே உள்ள காயின் வந்து பீரோல வச்சா நல்லது அப்படின்னு சொல்றதை வந்து அவ உண்டியல்ல போட்டுப்பா. ஸோ அவளோட உண்டியல் வந்து பார்த்து பார்த்து பத்திரமா சேவ் பண்ணிட்டு வருவாவ. இப்போ பார்த்தீங்கன்னா பத்து ரூபா நோட்டு வந்து இவ்வளவு இருக்கு. இன்னும் எண்ணெயில் நாங்கள் எதையுமே எடுத்து மட்டும் தனியாக வச்சுருக்கேன். டுவெண்ட்டி ருபீஸில் கொஞ்சம் இருக்குது, ஃபிஃப்டி இருக்குது, நூறுரூபா நோட்டு வந்து ஒரு நாலு அஞ்சு இருக்குன்னு நினைக்கிறேன். இரநூறுபா நோட்டு ஒன்று, ஐநூறுரூபா நோட்டு ஒன்று, பேலன்ஸ் எல்லாமே சேஞ்ச் தான் இருக்குது. ஸோ மொத்தமாக டோட்டல் எவ்வளோ இருக்குன்றதை நான் இப்போ எண்ணி சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா சேஞ்சஸ்லாம் எவ்வளோக்கு இருக்குன்னா எட்நூற்றி இருபது ரூபாய்க்கு இருக்குது. பத்து ரூபா காயின், டுவெண்ட்டி ருபீஸ் காயின் ஒன்று இருக்குது, ரெண்டு ரூபா காயின், ஒரு ரூபா காயின், இதை மாதிரிலாம் வந்து எட்நூற்றி இருபது ரூபாய்க்கு இருக்குது. சில்லறையாக ஒரு நாற்பத்தி எட்டு ரூபாயா சில்லறையாக ஒரு நாற்பத்தி எட்டு ரூபாய் எடுத்து உண்டியலில் பழைய உண்டியலில் நான் வந்து போட்டு வச்சுட்டேன். பேலன்ஸ் பார்த்தீங்கன்னா எட்நூற்றி இருபது ரூபா இருக்குது. ஏன்னா வந்து சுத்தமாக எடுக்க வேணாமேன்னு ஒரு நாற்பத்தெட்டு ரூபாய் கிட்ட எடுத்து வச்சுட்டேன். பேலன்ஸ் வந்து எட்நூற்றி இருபது ரூபா அதில் சில்லறை இருக்குது. பத்து ரூபா பார்த்தீங்கன்னா பதினாறு தாள் இருக்குது, அதனால வந்து நூற்றி அறுபது ரூபா. ஐம்பது ரூபா வந்து நாலு இருக்குது, அதனால இரநூறுபா. இருபது ரூபா இருபது ரூபா நோட்டும் வந்து பதினாறா எவ்வளோ இருந்துச்சு? இருபது ரூபா நோட்டு வந்து நான் திரும்ப சொல்கிறேன். அதை மாதிரி ஹண்ட்ரட் ருபீஸ் வந்துட்டு பதினாறா ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து அறநூறுபா இருக்குது, ஆறு தாள் இருக்குது. இரநூறுபா நோட்டு ஒன்று, ஐநூறுரூபா நோட்டு ஒன்று. ஸோ டோட்டல் எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னா பன்னெண்டு டுவெண்ட்டி ருபீஸ் இருக்குது. ஸோ டோட்டல் வந்து டோட்டலாக இது எவ்வளோ இருக்குங்கிறத சொல்கிறதுக்கு முன்னாடி இது எவ்வளோ நாளாக வந்து இவ சேர்த்துட்டு இருந்தா அப்படிங்கிறத சொல்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு ஒன் இயர்க்கு மேலே அவள் சேர்த்துருக்கா. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இவளோட அமௌண்ட்டு தான். பாதி வந்து நிறைய வந்து தாத்தா பாட்டிகிட்ட வந்து அடிச்சிருவா. எப்படின்னா அந்த வாழைக்காய் வாங்கிட்டு வராங்க, வாசலில் வாழைக்காய் விற்கிறாங்கன்னா ஒரு இருபது ரூபாய்க்கு வாங்க போகிறோம் அப்படின்னா அதில் வந்து இல்லை பத்து ரூபாய்க்கு தான் பாப்பா இருக்குன்னா அந்த பத்து ரூபாய் இவளுக்கு தான், ஆத்தா நீ கொடுத்துட்டீல அவ்வளோதான், இந்த பத்து ரூபா நான் உண்டியலுக்கு போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி போட்டுருவா. ஸோ இவளும் ஒரு நல்ல விஷயத்துக்கு தானே, சேவிங்ஸ் தானே அப்படின்ற மாதிரி மைண்ட் செட்டில் சில டைம் எடுத்துப்பா. நிறைய டைம் மோஸ்ட்லி நானாக கொடுக்குற அமௌண்ட் எல்லாமே வந்து அவள் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணியிருக்கா, எதுலையாவது வந்து நல்லா ஜெயிச்சுட்டு வந்திருக்கா, அது மாதிரி இருக்கும்போது என்கரேஜ் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ தான் நான் பண்ணுவேன். அப்பா வந்து ஹண்ட்ரட் அவுட் ஆஃப் ஹண்ட்ரட் எடுக்கிறா அப்படின்லாம் இருந்தால் கண்டிப்பாக ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்துருவாங்க. அது மாதிரி வந்து ஸ்போர்ட்ஸில் ஜெயிச்சா அந்த மாதிரிலாம் வந்து அவங்களா வந்து பாப்பா கேட்காமலே கொடுப்பா கொடுப்பாங்க. நிறைய டைம் வந்து இவளா வந்து எனக்கு வந்து காசு கொடு அப்படின்னு சொல்லி கேட்பா. அப்போல்லாம் வந்து அஞ்சு ரூபா ஒரு ரெண்டு ரூபா அது மாதிரி சில்லறையா வந்து கொடுப்பாங்க. அஞ்சு ரூபா காயின் வந்து ஒன்று, இல்லை வந்துட்டு ரெண்டு ரூபா காயின் நாலஞ்சு அது மாதிரி கொடுக்கும்போது அதெல்லாம் கொண்டு அப்படியே உண்டியலில் போட்டு ஸ்கூல் கிளம்பிடுவோம். ஸோ இந்த மாதிரி சேர்த்தது தான் இந்த அமௌண்ட்லாம். ரெண்டாயிரத்தி எழுநூத்தி இருபது ரூபா இருக்குது சில்லறை காசு எல்லாமே சேர்த்து. இவங்க அப்பா வந்து அப்ராட்லேருந்து வருவாங்க இல்லையா, அப்போ வந்துட்டு நிறைய வந்து அவங்க காயின்ஸ் வாங்குவா. அது மாதிரி ரிட்டன் வந்து அவங்க செலவு, ஸோ ரிட்டன் அவங்க ஊருக்கு போகும்போது அவங்க செலவு பண்ணிட்டு பேலன்ஸ் வந்து சேஞ்சஸ்லாம் வச்சிருப்பாங்க, அதை அப்படியே கொடுத்துருவாங்க. எண்பது ரூபா தொண்ணூறு ரூபா அது மாதிரி ஒரு ரூபா காயின்லாம் வாங்கி வச்சுப்பா. அது மாதிரி வந்து பத்து ரூபாய் இருபது ரூபா அந்த மாதிரி நோட்டு எல்லாமே ஃபுல்லாக பர்ஸில் உள்ள எல்லாத்தையும் காலி பண்ணி வாங்கி வச்சுப்பா. ஸோ இந்த மாதிரிலாம் வாங்கி போடுறது நிறையா இருக்கும். ஸோ எல்லாமே அவள் சேவிங்ஸ்க்கு நல்ல விஷயத்துக்கு தானேங்கிறதுனால நாங்களும் அக்செப்ட் பண்ணிப்போம். ஸோ வந்துட்டு இந்த பேமெண்ட் வந்து ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. அவள் சேவ் பண்ணி எடுத்து எண்ணி நாங்கள் செலவு பண்ணுறது இப்போ தான். சம்டைம்ஸ் வந்து எடுப்பாங்க எழுநூறுபா அறநூறுபா அந்த டைம்லேயே எடுத்துருவா, எடுத்துட்டு ஏதாச்சும் வாங்கிப்பா. திருவிழா டைம் அந்த மாதிரி டைமில். இப்போ தான் வந்து ஸ்டடீஸ்க்கு நான் செலவு பண்ணுறேன். ஓகேவா உனக்கு?
ஓகே.
ஹாப்பியாக இருக்கா?
ம்.
சூப்பராக இருக்காடி? இதை மாதிரி வந்து வெரி குட், கங்க்ராச்சுலேஷன். இதை மாதிரி வந்து எப்பயுமே சேவ் பண்ணணும், சரியா? குட் கேர்லாக இருக்கணும். <laughs> மைக் பிடிச்சிட்டு இருக்காங்க. Okay, thank you thank you for வாட்சிங். இது மாதிரி நம்ம குழந்தைங்களுக்கு வந்து எப்பயுமே நல்ல விஷயத்த நம்ம தான் சொல்லிக் கொடுக்கணும். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்க்கலாம். Until then bye from Keerthi.
Sharvi.
Okay, ரெண்டாயிரத்தி எழுநூற்றி இருபது ரூபாய் இருக்கு.